Praise the Lord. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல சொல்லியிருக்கபடி நாம் தைரியமா இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் கர்த்தரே நமக்கு சகாயராய் இருக்கிறார். நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறவரும் அவர்தான். நம்மளை எப்பெல்லாம் பாதுகாக்கணுமோ அந்தந்த நேரத்துல ஒரு இம்மானுவேலராய் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவரும் தேவன் தான் பிரியமானவர்களே. அதனால மனுஷன் எனக்கு விரோதமாய் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி தைரியத்தோடு நாம் சொல்லலாம் பிரியமானவர்களே. இதற்கு முன்பதாவது வசனத்துல நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே என்று எழுதப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே. அப்படின்னா அவர் நம்ம விட்டு விலகவும் மாட்டாரு, நம்மளை விட்டு எங்கவும் போகவும் மாட்டார் பிரியமானவர்களே. நம்மளை கைவிடுகிற மனுஷங்க இருக்கலாம், ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறவர் பாருங்க. அவர் நம்மளை விட்டு விலகாத தேவனாய் இருக்கிறார். அதனால மனுஷனுடைய சூழ்ச்சிக்கு நாம் எந்த நேரத்திலையும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை நான் பணிபுரிகிற இடத்துல, படிக்கிற இடத்துல, என்னுடைய வீடை சுற்றி இருக்கிற எல்லாரும் எனக்கு விரோதமாய் சூழ்ச்சி செய்யறாங்களா, எனக்கு விரோதமாய் திட்டமிடுகிறார்களா, எதற்கும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏன்னா கர்த்தரே நமக்கு சகாயராய் இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகாதவர். தைரியமாய் இருங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் பிரியமானவர்களே. ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல லோத்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். சோதோம் பட்டணத்துக்கு அந்த இரண்டு தூதர்களும் போறாங்க. போகிறத அங்க லோத்து பார்த்து, இன்றைக்கு எங்க வீட்டுல நீங்க தங்கிட்டு தான் நீங்க காலையில போகணும்னு சொல்லி அவர்களிடத்துல வருந்தி கேட்கறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதே போல லோத்து அவங்கள விடாததுனால அவங்களும் லோத்துனுடைய வீட்டுல தங்குறாங்க பாருங்க. தங்கும் போது அந்த சோதோம் கொமோரா பட்டணம் ரொம்ப பாவத்துல அடிமைத்தனத்துல இருந்ததுனால, பெரிய இச்சையில இருந்ததுனால அங்க இருந்த மனுஷங்க சின்ன வாலிபர்கள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் லோத்துனுடைய வீடை சூழ்ந்து கொண்டார்கள் பிரியமானவர்களே. நாலா பக்கமும் இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து இச்சக வார்த்தைகளை பேசி அவனுக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள் பிரியமானவர்களே. லோத்து அங்க ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அவன் என்ன சொல்றான்? வந்த மனுஷர்கள் வேண்டாம், என்னுடைய பிள்ளைகளை கூட நான் தரேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்களேன். அப்ப எந்த அளவுக்கு லோத்து அவனுடைய மனசு பாரப்பட்டிருக்கும், எந்த அளவுக்கு அவன் கலங்கி இருந்திருப்பான். அப்படிப்பட்ட இச்சக வார்த்தைகளை மனுஷங்க லோத்துக்கு விரோதமாய் பேசி அந்த இடத்துல அவனை எதிர்கொண்டு போகிறாங்க பிரியமானவர்களே. ஆனால் இவன் அந்த தூதர்களை உள்ளேயே பாதுகாத்து கொண்டிருந்தான். அப்ப பாதுகாத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தூதர்கள் லோத்து அப்படியே புடிச்சு வீட்டுக்குள்ள இழுக்கிறாங்க. இழுத்து அந்த வீட்டினுடைய வாசலையும் பூட்டுகிறாங்க பிரியமானவர்களே. அந்த தூதர்கள் என்ன பண்றாங்க? அங்க இருந்த மனுஷங்களை எல்லாரையும் குருட்டாக்குறாங்க பிரியமானவர்களே. இதுதான் கர்த்தருடைய வல்லமை. அந்த நேரத்துல மனுஷங்க லோத்துக்கு விரோதமாய் செயல்பட்டாங்க. ஆனால் தேவன் லோத்துவோடு இருந்ததுனால அந்த இடத்துல லோத்துவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். எப்படி மேன்மைப்படுத்தினாரு? இங்க மக்கள் எல்லாம் லோத்துக்கு விரோதமாய் வரும் பொழுது அவங்க சொல்றாங்க, இவன் என்ன சொல்றது, இவனே ஒரு அயலான், இங்கேயே அவன் பஞ்சத்தை தேடிதான் இந்த இடத்துக்கு வந்தான், இவனே வேற ஒரு மனுஷன், நமக்கு இவன் திட்டம் சொல்றானா, இவன் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமான்னு சொல்லி அற்பமாய் பார்த்தாங்க பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் லோத்துவோடு இருந்ததுனால அந்த பட்டணமே அழிஞ்சது. ஆனா லோத்து மீட்கப்பட்டான் பிரியமானவர்களே. இதுதான் கர்த்தருடைய வல்லமை, இதுதான் கர்த்தருடைய கரம், நம்மளை பாதுகாக்கிற கரம். நமக்கு விரோதமாய் மனுஷங்க செயல்படலாம், நமக்கு விரோதமாய் மனுஷங்க ஏதாவது சூழ்ச்சி பண்ணலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது அவரே நமக்கு சகாயராய் இருக்கிறார். மனுஷன் நமக்கு விரோதமாய் ஒன்றும் செய்ய முடியாது பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க நியாயத்தின்படி நின்று உங்க பணித்தளத்துல அநேக மனுஷங்க உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறார்களா? கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க படிக்கிற இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வரணும்னு சொல்லி உங்களுக்கு விரோதமாய் யார் யார் இடத்துலயோ சொல்றாங்களா, பேசுறாங்களா, அவதூறாய் பேசுறார்களா, ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. சகாயர் உங்களோடு இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அதனால தைரியத்தோடு சொல்லுங்க, மனுஷன் எனக்கு விரோதமாய் என்ன செய்வான், இந்த சகாயராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கும் போது என்று சொல்லி அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்மளை விட்டு விலகாதவர் நம்ம கூடவே இருக்கிறார் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் நிமித்தம் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.